goundamaniயின் மனைவி சாந்தி மிகவும் கடவுள் பக்தி உடையவர். 67 வயதாகிவிட்டது. அவர் வெளியே வந்ததே கிடையாது. அவர் எப்படி இறந்தார் என்றும் தெரியாது. ஒருவர் இறந்ததும் அவரை பற்றி பேசுவது நாகரிகம் கிடையாது. பொதுவாக யாராக இருந்தாலும் மனைவி இறந்துவிட்டாலே அவர் பாதி மனிதராகி விடுவார் என்று மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் goundamani குறித்து பல தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதாவது goundamaniயின் மனைவி குழந்தைகளை யாருமே பார்த்திருக்க முடியாது. மூத்த மகள் சுமித்ராவை பற்றி தெரிந்திருக்கும். அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு மாதந்தோறும் சென்று அங்குள்ள நோயாளிகளின் தேவையை பூர்த்தி செய்து வருகிறார். ஆனால் ஆரம்ப காலத்திலிருந்தே தன்னுடைய குடும்பத்தை பற்றிய எந்த தகவலையும் போட்டோவையும் goundamani வெளியிட்டதில்லை. அப்படியே பத்திரிகையாளர்கள் அவருடைய குடும்பத்தை பற்றி கேட்டாலும் என் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வதில் உனக்கென்னையா அவ்வளவு ஆர்வம்? goundamani என்பவன் நடிகன், காசு வாங்குகிறான், நடிக்கிறான், அதனால் என்னை பற்றி எழுதுங்கள், அது உங்கள் உரிமை, என் குடும்பம் உனக்கெதுக்கு என்பார் goundamani. எந்த விழாக்களுக்கு சென்றாலும் தனியாகத்தான் வந்து செல்வாரே தவிர குடும்பத்தை அழைத்து கொண்டு வரமாட்டார். கோயில்களுக்கும் செல்ல மாட்டார். மனைவியின் வற்புறுத்தலால் சில கோயில்களுக்கு மட்டுமே சென்றுள்ளார். அதே போல பிறந்தநாள் விழா கொண்டாட மாட்டார். மற்றவர்கள் பிறந்தநாள் கொண்டாடினாலும் அதை கிண்டல் செய்வார். யாரையுமே அவர் இவர் அவங்க இவங்க என்று மரியாதையோடு சொல்ல மாட்டார். எல்லாரையுமே அவன் இவன் என்றுதான் பேசுவார். எல்லோருக்கும் வயது மூத்தவர். அதாவது இந்த மாதம் 25ஆம் தேதி goundamaniக்கு 86 வயதாகிறது. பிறந்த நாள் வரும் மாதமே அவருடைய மனைவி சாந்தி இறந்துள்ளார். goundamaniயின் மனைவி சாந்தி அந்த காலத்தில் நாடகங்களில் நடித்து கொண்டிருந்தவர். சில சினிமாக்களில் துணை நடிகையாகவும் நடித்திருப்பதாக பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.